10வது பாராளுமன்றத்தின் புதிய சபாநாயகர் தெரிவு நாளை செவ்வாய்க்கிழமை இடம்பெறவிருக்கிறது. சபாநாயகர் பதவிக்கு ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி சார்பில் மூவரின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ள நிலையில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தமது தரப்பில் ஒருவரை சபாநாயகர் பதவிக்கு முன்மொழிவதாக குறிப்பிட்டிருக்கிறது. கல்வி தகமை விவகாரத்தில் எழுந்த கடும் சர்ச்சையை தொடர்ந்து 10வது பாராளுமன்றத்தின் சபாநாயகர் தெரிவு செய்யப்பட்டிருந்தவர் இப்போது அசோக சப்மல் ரன்வல கடந்த வெள்ளிக்கிழமை தனது பதவியை ராஜினாமா செய்தார். சபாநாயகரின் பதவி விலகலை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டதாக ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக குமநாயக்க அவர்கள் அறிவித்திருக்கின்றார். எனவே குமநாயக்க செயலாளர் parliament செயலாளர் அறிவித்த நிலையில் அந்த விடயம் இப்போது உறுதியாக இருக்கிற அவர் பதவி விலகிய விவகாரம். எனவே புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெறவிருக்கிறது நாளைய தினம் பாராளுமன்றம் கூடுகின்ற போது. எனவே அதன் போது தேசிய மக்கள் சக்தி அல்லது அரசாங்கத்தின் சார்பில் யார் சபாநாயகருக்கான பரிந்துரைக்கு முன்வைக்கப்பட போகிறார் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கும் நிலையில் மூவரின் பெயர்கள் அதில் பரிந்துரைக்கப்படுகின்ற விடயங்கள் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். அவ்வாறு இருக்க எதிர்க்கட்சியும் ஒருவருடைய பெயரை பரிந்துரைக்கப் போவதான செய்தி இருப்பதை நாங்கள் காணலாம். எதிர்க்கட்சி சார்பாக இவ்வாறு பரிந்துரைக்கப்படுகின்ற தொடர்பான விடயங்களும் பிரதானமான செய்திகளாக இன்றைய தினம் பத்திரிகை இருப்பதை காணலாம். சபாநாயகர் பதவிக்கு எதிர்க்கட்சியிலிருந்து ஒருவர் என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. தேசிய மக்கள் சக்தியிலிருந்தும் நியமிக்கப்படும் சபாநாயகர் தொடர்பில் நம்பிக்கை இல்லை, அதனால் சபாநாயகர் பதவிக்கு ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்தும் ஒருவரை பிரேரிப்போம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்திருக்கிறார். குருநாகலில் அவரது இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி இருக்கிறார். எனவே இன்றைய தினம் ஆளும் கட்சியினுடைய கூட்டம் இடம்பெறப் போகிறது. முக்கியமான ஒரு கலந்துரையாடலாக இடம்பெறப் போகிறது. புதிய சபாநாயகராக யாருடைய பெயரை நியமிக்கலாம், யாருடைய பெயரை பரிந்துரைக்கலாம் என்பது தொடர்பான விடயங்கள் குறித்து இன்றைய தினம் பேசப்பட போகிறது. மூவரின் பெயர்கள் பரிந்துரை பட்டியல் இருக்கிறது. அந்த மூவரில் ஒருவருக்கு இந்த சபாநாயகர் பதவியை வழங்குவது இப்போதைக்கு முடிவாக இருப்பதாக உத்தியோகபூர்வமற்ற செய்திகள் இன்றைய தினம் பத்திரிகையினுடைய பிரதான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய மௌபிம பத்திரிகை அதற்கு பிரதான தலைப்பிடுகிறது. ඊළඟ කතානායක පොළොන්නරුවෙන්ද වෛද්‍ය ජගත් වික්‍රමරත්න නම යෝජනාவை විපක්ෂිනුත් නමක් என்பதாக இன்றைய தினம் மௌபிம பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தி இதனை அடிப்படையாக வைத்து வெளியாயிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் இன்று தினம் அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பும் புதிய சபாநாயகர் தெரிவு தொடர்பான விடயத்தை அடிப்படையாக வைத்து வெளியாகிருக்கிறது. நவ கதாநாயக வைத்திய ஜகத் விக்ரமரத்ன என்ற கேள்விக்குறியோடு அந்த செய்தி அத பத்திரிகையில் வெளியாகிருக்கிறது. ஆண்டு பக்ஷியன் அவசான் தீந்துவ அது என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பொலனறுவை மாவட்டத்திலிருந்து ஐக்கிய தேசிய மக்கள் சக்திக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன அவர்களுடைய பெயர் இப்போது இந்த பரிந்துரை பட்டியலில் முன்னிலை பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது என்பது பிரதானமான விடயமாக இருப்பதை காணலாம். எனவே ஏற்கனவே இந்த பாராளுமன்றத்தில் சபாநாயகரை தெரிவு செய்வதற்கான அரசாங்கத்தினுடைய கட்சியிலிருந்து மூவரின் பெயர்கள் இருக்கிறது. ஒன்று புதிய சபாநாயகர் பதவிக்காக parliament உறுப்பினர் நிகழ் கலப்பத்தி அவர்களும், அதே போல parliament உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணாராச்சி அவருடைய பெயரும் ஏற்கனவே யோசனை பட்டியலில் காணப்படும் நிலையில் இப்போது புதியவராக பொலனறுவை மாவட்டத்திலிருந்து பார்லிமெண்டத்துக்கு தெரிவாகி இருக்கின்ற வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன அவருடைய பெயரும் இந்த பட்டியலில் இருக்கிறது. எனவே அவர்தான் அநேகமாக ஆளும் கட்சியினால் பிரேரிக்கப்பட போகின்ற சபாநாயகர் வேட்பாளராக இருக்க போகிறார் என்பதாகத்தான் இன்றைய தினம் பத்திரிகைகளை சுட்டிக்காட்டுவதற்கான. எனவே நாளைய தினம் பாராளுமன்ற அமர்வு இடம்பெறுகிற போது ஆளும் கட்சி அது தொடர்பான பிரேரணை முன்வைக்கும். இன்றைய தினம் இது தொடர்பான தீர்மானிக்கின்ற விசேடமான ஆளும் கட்சியினுடைய கூட்டம் இடம்பெறப் போகிறது என்பதும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்றைய தினம் மற்றொரு முக்கியமான செய்தியும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம். இன்று தினம் லங்காதி பத்திரிகையில் ஒரு செய்தி ஒன்று இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. லங்காதி பத்திரிகை அந்த செய்திக்கு இவ்வாறு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். மெத்தி அமதி தவத் பாக்ககே ஆச்சாரிய மாச்சாரிய பட்டம் கெலவென ஹெட என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். எனவே அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்னும் 5 பேருடைய இந்த கலாநிதி, அதே போல பேராசிரியர்கள் இந்த பட்டம் அவரிடமிருந்து நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே அந்த அடிப்படையில் நகர அபிவிருத்தி நிர்மாண மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்க அவருடைய அந்த பேராசிரியர் பட்டம், அதே போல எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி அவர்களுடைய அந்த பொறியியலாளர் என்ற அந்த பட்டம் உள்ளிட்ட 5 பேரினுடைய இந்த கல்வி தகமைகள் தொடர்பில் இப்போது பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. சந்தேகம் இருக்கிறது. எனவே தொடர்பான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதான செய்தி இருப்பதை காணலாம். எனவே இப்போது அரசாங்கம் இந்த விடயத்தை, அவர்களுடைய கல்வி தகமை தொடர்பான விடயத்தை தகவலறியும் சட்டத்தினூடாக ஆராய்கின்ற செயற்பாடுகளை ஆரம்பித்திருக்கிறது. எனவே அந்த விடயம் பாராளுமன்றத்தினூடாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே தகவல்களை இப்போது பிரதியீடு செய்யும் நடவடிக்கை இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அதன் போது இந்த 5 பேருக்கு சிக்கல் இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்ட நிலையில் எனவே அந்த விடயங்களையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அவர்களுக்கு உண்மையிலேயே அந்த கலாநிதி பட்டங்கள் அல்லது பொறியியலாளர் பட்டங்கள் அல்லது பேராசிரியர் பட்டங்கள் இருக்கிறதா அல்லது இல்லையா என்பது தொடர்பாக இன்னும் சில நாட்களில் தெரிய வரும். எனவே இவ்வாறு பாராளுமன்றத்துக்கு அனைத்து உறுப்பினர்களுடைய இந்த பட்டங்கள் தொடர்பான விடயங்கள் குறித்து இப்போது தீவிர கரிசனை கொள்ளப்பட்டிருக்கிறதும் பிரதானமான முக்கியமான விடயமாக இருப்பதை காணலாம். இவ்வாறு இருக்க மஹிந்த ஜெயசிங்க கருத்தொன்றை முன்வைக்கிறார். இந்த தினம் வீரகேசரி பத்திரிகை இவ்வாறு தலைப்பிடுகிறது. எடுத்துக்காட்டாக செயற்பட்டுள்ளோம் பதில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க என்பதாக தலைப்பிடப்படுகிறது. அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் எதிர்த்தரப்பினர் குறிப்பிடும் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்கப் போவதில்லை. எதிர்க்கட்சியினர் குறிப்பிடுவதை போன்றும் ஊழலுக்கு எதிராக இனி கடுமையாக செயற்படுவோம். ஒழுக்கம் ஊழல் பற்றி பேசுபவர்களின் உண்மை முகத்தை நாங்கள் விரைவில் வெளிப்படுத்தப் போவதாக அவர் தெரிவித்திருந்த கருத்துக்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். மக்கள் விளங்கிக் கொள்ள முடியும் என பதில் தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்திருக்கிறார். மாகரம பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். சபாநாயகர் விவகாரத்தை கொண்டு அரசாங்கத்தை விமர்சிக்கும் எதிர்த்தரப்பினர் கடந்த காலங்களில் எவ்வாறு செயற்பட்டார்கள் என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள். சபாநாயகர் பதவி விலகியதை போன்றும் கடந்த காலங்களில் பொறுப்பில் இருந்தவர்கள் எவராவது பதவி விலகியிருக்கிறார்களா? ஒழுக்கம் ஊழல் பற்றி பேசுபவர்களின் உண்மை முகத்தை மக்கள் வெகு விரைவில் அறிந்து கொள்வார்கள். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் நிச்சயம் நிறைவேற்றுவோம். மக்கள் அளித்த ஆணையை எக்காரணிகளுக்காகவும் பலவீனப்படுத்தப் போவதில்லை என்பதாகவும் மஹிந்த ஜெயசிங் அவர்கள் தெரிவித்த கருத்தும் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.